அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக்கின் ஆடியோ நாவல் சேனல். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் கதைகளின் அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல கிடைக்கும். கதைக்குள்ள போகலாமா? காதல் முன்னேற்ற கழகம் அத்தியாயம் பனிரெண்டு. போலீஸ் எப்படி சரியான நேரத்தில் அங்கு வந்தது என்று புரியாமல் சோமசுந்தரம் விழிக்க, அவரோடு வந்த ஆட்கள் எல்லாம் வேட்டியை மடித்து கட்டிக்கொண்டு போலீசாரிடம் மல்லுக்கு நிற்க முயல, ஹலோ சார், உங்க ஆளுங்களை அமைதியா போலீஸ்க்கு கோஆப்ரேட் பண்ண சொல்லுங்க, இல்லனா அதுக்கும் சேர்த்து நீங்க தான் கோர்ட்ல பதில் சொல்லணும் என்றவள் நெருங்கி வந்து, ஏன் சார் நீங்க யாருன்னு உங்களுக்கு தெரியும்ல, அப்ப அது எனக்கும் தெரிஞ்சிருக்கும்ல, உங்க பொண்ணுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு முன்னாடி இதெல்லாம் பிளான் பண்ணாமலா சார் இருப்பேன் என்று சிரித்தாள். என்ன சிரிக்கிற? போலீஸ் வந்துட்டா உன்னை அப்படியே விட்டுடுவேன்னு நினைச்சியா? இங்க பணம் தான் எல்லாத்தையும் முடிவு பண்ணும், நீ எல்லாம் என் கால் தூசு என்றார் மமதையாக. அப்படியா சார், நான் கால் தூசிங்களா? பணம் இருந்தா என்ன வேணாலும் செய்வீங்களோ? சரி, இந்த கேஸ்ல இருந்து வெளியில வந்து பாருங்க. பணம் இருந்தா மட்டும் போதாது சார், அறிவும் படிப்பும் சாமர்த்தியமும் கூடவே நல்ல மனசும் வேணும் என்று அவரை விட்டு நகர்ந்து செல்ல அவளது கைபேசி அலறியது. எடுத்து பார்க்க அதில் நீதியரசர் கந்தவேல் அழைத்திருந்தார். வணக்கம் your honour என்று பணிவோடு அவள் கூற, உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே கன்யா, போலீஸ் சரியான நேரத்துக்கு வந்தாங்களா என்றார் அன்போடு. வந்துட்டாங்க சார், அதுக்குள்ளே இவர் தான் முழு வாக்குமூலமே கொடுத்துட்டாரே சார் என்று லேசாக சிரித்தாள். நல்லவேளை இதெல்லாம் நீ முன்னாடியே யோசிச்சு தயாரா இருந்த, இல்லைன்னா என்ன ஆகுறது? அந்த பொண்ணும் பையனும் சேஃப் தானே என்று வினவினார். எல்லாமே ஓகே தான் சார், இவருக்கு தான் பணத்துக்கு மேல அபார நம்பிக்கை, என்ன என்னை ஒன்றும் இல்லாம பண்ணிடுவாராம் என்று ஏளனமாக கூறினாள். அவர் சொல்றது சில நேரத்துல கரெக்டு தான் கன்யா, எல்லா நேரமும் நம்ம புத்திசாலித்தனம் காப்பாத்தாது, பணம் பேச ஆரம்பிக்கும். நான் இப்படி எத்தனை கேஸ் பார்த்துருப்பேன், நீ கவனமா இரு, என்ன உதவி வேணும்னாலும் கேளு என்று அவளுக்கு கூறிவிட்டு அழைப்பை துண்டித்தார். என்ன வக்கீல்னு கேஸு கோர்ட்டு எல்லாம் காட்டி என்னை பயமுறுத்துறியா? நான் பார்க்காததா என்று அவள் முன்னே நின்று கோபமாக கேள்வி எழுப்பினார் சோமசுந்தரம்.
அதெல்லாம் முன்னொரு காலம் சார். இப்போ செல்போன் வளர்ந்து ஆண்ட்ராய்டு ஆகி செய்தி சேனல் போய் இப்போ ஒவ்வொரு செல்போனும் யூடியூப் சேனல், நிமிஷத்துல ட்ரெண்டிங்ல இருப்பீங்க என்றாள் நக்கலாக. பல்லை கடித்தபடி காவல் ஆய்வாளர் பின்னே சென்றார் சோமசுந்தரம். அவருடன் அவரின் அடிப்புடிகளும். அவர் போனதும் தன்னுணர்வு வந்தவராக குணவதி மகள் அருகே வந்து நின்றார். என்னடி இதெல்லாம், கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த போலீஸ் வந்திருந்தா என்ன ஆயிருக்கும் என்று உடல் பதற மகளை அவர் வினவ, அவளோ மிகவும் சாதாரணமாக, அந்த ஆளு ஆயுசுக்கும் வெளியில வர முடியாதபடி ஆயிருக்கும் என்றாள். எப்படிம்மா போலீஸ் வந்தாங்க? நீதான் அவர் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சியா? அவங்களுக்கு இவரால ஆபத்து இல்லாம இருக்குமாமா என்று கேள்விகளை சரமாரியாக அடுக்கினார் ஞானவேல். ஞானம் ஞானம் மூச்சு விடு, எவ்வளோ கேள்வி. அந்த பொண்ணு ஹெல்ப் கேட்கும் போதே இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுதான் எங்க சர்க்கிளில் சொல்லி வச்சிருந்தேன். அந்த பையனுக்கு வேலை, தங்க இடம் எல்லாமே எங்க குரூப் மெம்பர்ஸ் பார்த்து பார்த்து செஞ்சாங்க. நான் எங்க கந்தவேல் சார்கிட்ட இதெல்லாம் சொல்லி வச்சிருந்தேன். அவர் தான் ஐடியா கொடுத்தாரு. ஒருவேளை நீ எதிர்பார்க்காத நேரத்துல அவங்க யாராவது ஆளுங்க கூட வந்தா ஒன்று சிசிடிவி எவிடன்ஸ் எடு, உடனே உதவி தேவை இருந்தா யோசிக்காம ஃபேஸ்புக் லைவ் போட்டுடுன்னு நாங்க யாராவது ஆழ்வார்பேட்டை போலீஸ் ஸ்டேஷனுக்கு தகவல் சொல்றோம்னு சொன்னாரு என்று பெருமையாக கூறினாள். ஏண்டி நீ பண்ற கேடி விளக்கி இத்தனை பேர் துணையா என்று குணவதி கோபம் கொண்டு அடிக்க வந்தார். அம்மா அம்மா, அவங்க எல்லாருமே காதல் தப்பில்லைன்ற கொள்கை உள்ளவங்க, அதான் லவ்வர்ஸ்க்கு எல்லாரும் சேர்ந்து ஹெல்ப் பண்றோம் என்று சொன்னவளை முறைத்தவர், போதும் உன் சமூக சேவை, இன்னைக்கு சாயங்காலம் அந்த பையனை நீ பார்த்துட்டு வர, நாளைக்கு நான் பேசி முடிக்கிறேன், வர்ற முகூர்த்தத்துல உனக்கு கல்யாணம் என்று ஆவேசமாக கூறினார். ம், நல்லா கனவு காணு, அப்படியெல்லாம் கல்யாணம் பண்ண முடியாதுமா என்று கன்யா மறுப்பதற்குள் வேகமாக சமையலறை சென்றவர் ஸ்டவ்வின் லைட்டரை எடுத்து வைத்துக்கொண்டு, இந்த வீட்டில் கெரோசின் தான் இல்லை, ஆனா கேஸ் ஸ்டவ் இருக்கு, லைட்டர் இருக்கு. உன் முடிவு இப்போதைக்கு கல்யாணம் பண்ணாம இருக்கிறது தான்னா என் முடிவு இந்த கேஸும் லைட்டரும் தான் என்றார் முடிவாக. அன்னையின் பேச்சை கேட்டு வெகுண்டெழுந்த கன்யா, என்ன மிரட்டலா? என்னை பத்தி தெரிஞ்சும் நீங்க இப்படி செஞ்சிருக்க கூடாதுமா. இன்னைக்கு அவனை ஓட விடுறனா இல்லையான்னு பாருங்க. அவன் ஓகே சொன்னா தானே கல்யாணம் பண்ணி வைப்ப என்று அவள் பேசியதும் தான் கோபத்தில் அவளை வெகுவாக சீண்டிவிட்டோம் என்று புரிந்தது குணவதிக்கு. அன்பாய் சொன்னால் எதையும் கேட்பவள் மிரட்டினாலோ அடித்தாலோ சிறு வயதிலிருந்தே சொல் பேச்சு கேட்க மாட்டாள். அவளை இப்படி முக்கியமான விஷயத்தில் சீண்டிவிட்டோம் என்று எண்ணி அவர் நொந்து கொள்ள அவரை முறைத்து கொண்டு நின்றார் ஞானவேல்.
ஒருவேளை அந்த பையன் நல்லவனா இருந்திருந்தா அவ ஓகே சொல்லியிருப்பா. அவன் இந்த உலகத்துக்கே ராஜான்னு சொன்னாலும் கண்டிப்பா ஒத்துக்க மாட்டா. உன் அவசர புத்தியால உள்ளதை நீயே கெடுத்துட்ட என்று மனைவியை கடிந்து கொண்டு தன் ஆபீஸ் பையுடன் கிளம்பி சென்றார். அவளும் பத்து நிமிடத்தில் ஜீன்ஸ் டாப்புக்கு மாறி கிளம்பி வெளியே சென்றுவிட தனியே இருந்த குணவதி தன் தோழிக்கு அழைத்து, உன் பையன் சமாளிப்பான் தானே என்று பாவமாக வினவ, சமாளிப்பா சமாளிப்பான், அவன் பெரிய ஆளு என்று செல்வி தோழிக்கு ஆறுதல் கூறினார். யூடியூபை திறந்தாலே ஜாதி சங்க முன்னாள் தலைவர் வக்கீல் வீட்டில் வன்முறை, மகளை ஏற்பேன் என்று பொய் சொன்ன தந்தையின் உண்மை முகம் என்று விதவிதமாக தம்ப்நெயில்கள் நிறைந்து இருந்தது. அதை தன் செல்போனில் பார்த்தபடி இருந்த முகுந்தன், இவளை எந்த லிஸ்ட்ல சேர்க்கறதுனே தெரியல, புத்திசாலியாவும் இருக்கா பைத்தியக்காரியாவும் இருக்கா. பொண்ணு ஓடி போனா எந்த அப்பனுக்கு தான் கோபம் வராது? அவமானமா இருக்குமா இல்லையா? அவன் கத்தத்தானே செய்வான், வேற என்ன எதிர்பார்க்குது இந்த வெகுஜனம் என்று சிந்தித்தபடி இருந்தான். ஐயா கண்ணு அவனை பார்த்து, ஏன் தம்பி இப்ப நியூஸ்ல வர்றது நம்ம அன்னைக்கு போய் பேசணுமே அந்த பையனை பத்தி தானே என்று கேட்டு வைக்க, ஹம் ஆமாண்ண என்றான் பெருமூச்சுடன். என்ன தம்பி காலையிலிருந்து உங்க முகமே சரியில்லையே என்று அக்கறையாக அவர் வினவ, எங்க அம்மா என்னை லாக் பண்ண பாக்குறாங்கண்ணா என்றான் ஆயாசமாக. வாய்விட்டு நகைத்தவர், உங்க வயசுல எனக்கு கல்யாணம் ஆகி என் பசங்க பள்ளிக்கூடம் போயிட்டாங்க தம்பி, நீங்க இன்னும் கல்யாணம் பண்ண யோசிக்கிறீங்க என்று நிதர்சனம் பேச, அவனோ அட போங்க அண்ண, ஆம்பளையா பிறந்தா கல்யாணம் பண்ணியே ஆகணுமா என்ன என்று கேட்டு வைக்க, கண்டிப்பா தம்பி, இளம் வயசுல இது ஒரு விஷயமா அப்படின்னு தோணும். இருக்கிறத வச்சு நாம மட்டும் தனியா சந்தோஷமா வாழ ஆசையா இருக்கும். ஆனா வயசாக ஆக பொண்டாட்டி துணை இல்லைன்னு அவ்வளவு கஷ்டமா இருக்கும். அதுக்காக மனைவிய பொதி சுமக்கிற கழுதையா நம்ம கஷ்ட நஷ்டத்தை சுமக்க வைக்க கூடாது. அவங்க நமக்கு வழித்துணையா வர்றது பின்னாலதான் எவ்வளவு பெரிய வரம்னு நமக்கு புரியும் என்று தனது அனுபவத்தில் கூறினார். என்ன என்ன அனுபவம் பேசுதா என்று ஆர்வமாக கேட்டுவிட்டு இருக்கையில் சாய, ஆமாப்பா, நான் உடைஞ்சு போன ஒவ்வொரு முறையும் என் மனைவி தான் துணையா தோழியா இருந்தா. ஆரம்பத்துல எனக்கு அது புரியல. ஆனா புரிஞ்சப்ப அவ மனசை நான் நிறைய காயப்படுத்தி இருந்தேன் என்றார் வருத்தமாக. என்னென்ன இப்படி சொல்றீங்க என்று அவன் ஆர்வமாக வினவ, அது அப்படித்தான் தம்பி, நமக்கு மனைவியோட அருமை தெரியும் போது நம்ம ஆண் அப்படிங்கிற அகங்காரத்தை வச்சு நமக்கு நாமே குடி தோண்டி இருப்போம் என்றார் பெருமூச்சுடன். எங்க அப்பா என் அம்மாவுக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுப்பாரு. ஆனா அம்மா யாருக்கு எப்போ எவ்வளவு கொடுக்கணுமோ அவ்வளவுதான் கொடுக்கணும்னு சொல்லுவாங்க.
என்றான் யோசனையாக. சரியாதான் சொல்லியிருக்காங்க தம்பி. நம்ம துணைக்கு முக்கியத்துவம் தரேன்னு சொல்லி அவங்க தப்பு பண்ணும்போது ஆதரிக்க கூடாது. இதெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி யாரும் தெளிவா சொல்லி தர்றதில்ல என்று சொன்னதும் இத்தனை நாளாக திருமணம் என்றதும் முகம் சுருக்கி வந்த முகுந்தனுக்கு என்னவென்று பார்ப்போமா என்ற ஆர்வம் பிறந்தது. எப்படியும் அம்மா சொன்ன பெண் தற்கால பெண்ணாக சுயசார்பு கொண்டிருப்பாள். தன் பணிக்கு இடைஞ்சலாக இல்லாமல் இருப்பதோடு குடும்பம் எனும் சக்கரமும் சுமூகமாக சுழலும் என்று எண்ணிக்கொண்டான். நாம் எண்ணுவதெல்லாம் நடந்துவிட்டால் எண்ணிலடங்காத விதிகளை வைத்து காத்திருக்கும் எம்பிரான் இருந்து என்ன பயன்? மாலை சந்திக்கவிருக்கும் பெண்ணை பற்றி எந்த தகவலும் இல்லாமல் ஏற்கனவே ரிசர்வ் செய்யப்பட்ட மேஜை எண்ணை மட்டும் வைத்துக் கொண்டிருந்தான் முகுந்தன். அவனுக்கு நேர் மாறாக வரவிருக்கும் மணமகன் யார் என்ன என்று அனைத்து தகவலையும் திரட்டி அவனை ஓடவிட என்ன செய்ய வேண்டும் என்ற பட்டியலையும் தயாரித்து வைத்திருந்தாள் கன்யா. அவளது கோபம் தெரிந்து குணவதி அவளை சமாதானம் செய்ய பெரிதும் முயன்று தோற்றே போனார். மகள் மனதில் தேவையில்லாமல் பார்க்காத ஒருவன் மேல் வன்மம் வளர்த்து விட்டோம், அவளுக்கு அமைய இருந்த நல்வாழ்வை தன் நாவால் தானே கெடுத்து விட்டோம் என்று எண்ணி மிகவும் துவண்டு போனார். அன்னையின் முகம் கண்டு கன்யா சற்று இறங்கி வந்து, போனதும் அடிச்சு ஓட விட தான் நினைச்சேன், ஆனா உங்களை பார்த்தா பாவமா இருக்கு. கோபத்துல வார்த்தையை விடுறதே உங்க வேலையா போச்சு. கவலைப்படாதீங்க, உட்காந்து பேசி பார்ப்பேன். சரி வரலனா கண்டிப்பா ஓட விடுவேன் என்று அன்னையின் கன்னம் கிள்ளிவிட்டு உடை மாற்ற மாடிக்கு சென்றாள். மகள் இத்தனை தூரம் மனம் மாறியதே பெரிதென எண்ணி குணவதி கடவுளர் அனைவரிடமும் பாரபட்சமின்றி அவள் திருமணத்திற்கு சம்மதம் சொன்னால் இதை செய்கிறேன் அதை செய்கிறேன் என்று ஞான வேலை வைத்து வேண்டுதல் வைத்தார். மனைவியின் வேண்டுதல் பற்றி எந்த விவரமும் அறியாத அந்த அப்பாவி மனிதர் மகள் மனதுக்கு எல்லாம் பிடித்தபடி அமைய வேண்டும் என்று மட்டும் எண்ணி பிரார்த்தனை செய்து கொண்டார். அமெரிக்க மண்ணில் உள்ள வெங்கடாச்சலபதி கோவிலில் மகன் திருமணத்துக்கு சம்மதிக்க வேண்டும் என்று ஜெயந்தியும் வேண்டுதல் வைக்க, இத்தனைக்கும் காரணமான இருவரும் தங்கள் அழகை மேலும் அழகாக காட்டும் கண்ணாடி முன் நின்று அன்றைய நாளின் மாலை நேர திட்டத்தை எண்ணி சிரித்து கொண்டனர். இந்த அத்தியாயத்தை கேட்டு மகிழ்ந்தீங்களா? அடுத்த அத்தியாயத்துல உங்களை சந்திக்கிறோம். மறக்காம உங்களை போலவே கதை கேட்க விரும்புற வாசகருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.